இந்த வீடியோவில் நாம் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா வந்துட்டு தோரணம் வந்து ரெடி பண்ண போகிறோம். டுவெல் வோல்ட் Pixel LED வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, ஃபஸ்ட் லைன் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்பு, அதுக்கப்புறம் ஆறு, அதுக்கப்புறம் ஒம்பது, சென்டர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு, அதே போல் இன்னாண்ட ஒம்பது, ஆறு, நாலு. அது ஒரு செட்டில் வந்துட்டு ஐம்பது பல்பு இருக்கும். ஐம்பது பல்பு ஆவரேஜ் பண்ணி நான் வந்துட்டு ஏழு லைனை வந்து பிரிச்சிருக்கேன். நீங்கள் தூரம் வந்து பார்க்கும்போது லாங்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைன் வந்துட்டு நல்லாயிருக்கும் பார்க்கவே. இந்த டிசைன் தான் போடணும்னு கிடையாது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த டிசைன் போடுங்க. அப்படியே நம்ம வந்துட்டு வீடியோ வந்து ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி மைக் செட் சம்மந்தப்பட்ட வீடியோ மட்டும்தான் வரும். நம்ம சேனல் வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைட்டு வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நாங்கள் வந்து எத்தனை செட்டு எடுத்துக்கணும் வந்துட்டு பன்னெண்டு செட்டு வந்து எடுத்துருக்கோம். பன்னெண்டு செட்டுனா வந்துட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எண்பது அடி கிட்ட வரும். ஒரு அடிக்கு ஒரு லைன் பல்பு தான் வந்துட்டு நம்ம கட்ட போகிறோம். பார்த்திங்கன்னா பல்பு எண்ணி வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லா கலர்லேயும் ஒரு ஒரு ப செட்டு எடுத்துக்கங்க. இல்லை நீங்கள் எப்படி டிசைன் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து மைக் செட்டு சம்மந்தப்பட்ட வீடியோ இந்த சேனல் வந்துட்டு வந்துட்டு வரும். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் வந்து நம்ம வீடியோ போடுறது வந்துட்டு நிறைய வந்துட்டு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு வரும். பார்த்திங்கன்னா பல்பு கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி இந்த மாதிரி டேக் போட்டு பல்பு வந்து கீழே பார்த்த மாதிரி வந்து டேக் போட்டு கட்டிக்கிங்க. கீழே வந்து ரெண்டு பல்பு வந்துட்டு வேறு கலர் வந்துட்டு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அது லாஸ்ட்டாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பல்பு எல்லாம் வந்து கட்டியாச்சு. இப்போ கீழே மட்டும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பல்பு வந்துட்டு வேறு கலர் வந்துட்டு போட போகிறோம், ஆப்போசிட் கலராக. இப்போ ஒயிட்டுக்கு வந்துட்டு க்ரீனு இல்லை ப்ளூ இல்லை எல்லோ அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி கலர் பிடிக்குமோ அந்த மாதிரி. நீங்கள் இந்த கலர் தான் போடணும்னு கிடையாது, உங்களுக்கு பிடிச்ச கலர் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கலர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. நம்ம இது வந்துட்டு பல்பு வந்து கட்டுறது தான் நம்மளுக்கு பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு பல்பை கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி கலரு போட்டோம்னா பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா கலராக வந்துட்டு தோரணம் வந்து பார்க்க டிசைன் வந்துட்டு நல்லாயிருக்கும். இப்போ அது நம்ம போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. எல்லா கலர்லேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏழு ஏழு செட்டு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அப்படியே எடுத்து நம்ம கயிறு கட்டி நம்ம வந்து தோரணம் வந்து ரெடி பண்ண வேண்டியதான். இப்போ பார்த்திங்களா இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறோம்.
நம்ம வந்துட்டு ஒரு வேலை செய்கிறோன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். நம்ம இந்த மாதிரி உட்காந்து வேலை மெனக்கட்டு செய்கிறது தான் வேலை. உங்களுக்கு சப்போஸ் இந்த மாதிரி தோரணம் வேணும் வேணும்னா நம்ம சேனலை வந்துட்டு பாருங்கள். நம்ம வெளியிலையும் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது ஒரு ஃப்ரெண்டுக்கு தான் வந்துட்டு இந்த தோரணம் ரெடி பண்ணி தரோம். ஒரு மைக் செட்டுக்காருக்கு ஒரு கோயில் திருவிழாக்காக கேட்டாங்க, அதான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அடிக்கு ஒன்று வச்சு கட்டிகிட்ருக்கோம். ஒரு அடியில் கம்மியாக கூட வச்சு நம்ம கட்டலாம். அது உங்களுக்கு எவ்வளோ லாங்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கங்க. ஒரு அளவு வச்சு கட்டிக்கங்க. அப்போ தான் ஒரே லெவலாக இருக்கும் பார்க்குறது. ஒரு அடிக்கு ஒன்று வச்சு கட்டியாச்சு. நல்லா போட்டு டேக் போட்டு நல்லா கயிறையும் ஒயரை வச்சு சேர்த்து வச்சு டேக் போட்டு கட்டிங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒயர் சீவிட்டு நம்ம வந்து லைன் போட வேண்டியதான். ஏன்னா நீங்கள் அளவு வந்து கரெக்டாக ஒரு அடி கர ஒரு அடின்றது நீங்கள் கம்மியாக கூட வைக்கலாம். அது நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த பல்பு கேப் வந்துட்டு கரெக்டாக வச்சிங்க. ஏன்னா அப்போ வச்சிங்கன்னா தான் நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரே லெவலாக தெரியும் டிசைன் வந்துட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏழு ஸ்டெப் இருக்கும். அது ஒரு we shape மாதிரி தெரியும் லாங்கிலேருந்து பார்க்குறது. லாஸ்ட்டாக வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒயர் சீவிட்டு நம்ம அப்படியே வந்துட்டு லைன் வந்துட்டு ப்ளஸ் மைனஸ் வந்துட்டு கரெக்டாக அடிச்சிக்க வேண்டியதான். அடிச்சுட்டு டேப் வந்து அடிச்சிங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு லைஃப் லாங் வரும். இதில் வந்துட்டு ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சுட்டா லைஃப் லாங் வர்றது. எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ பொருள் அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு இது லைஃப் ஃபுல்லாக நம்மளுக்கிட்ட வந்துட்டு இருக்கும். பார்த்திங்களா, இவ்வளோ நீட்டாக வந்துட்டு போட்டு நம்ம வந்துட்டு வேலை வந்துட்டு உட்காந்து மெனக்கட்டு நல்லா பொறுமையாக உட்காந்து செய்யும் செஞ்சோம்னா தான் நம்மளுக்கு வேலை வந்துட்டு பார்க்க தோரணம் வந்துட்டு நீட்டாக இருக்கும். இது மாதிரி போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு அடி கிட்ட வரும். நாங்கள் ரெடி பண்ணி வைக்கிறது பதிமூணு செட்டு வரும். பதிமூணு பன்னெண்டு செட்டு எடுத்தோம். ஆனால் கொஞ்சம் பத்தாதனால இன்னொரு செட்டு சேர்த்து பதிமூணு செட்டாக போட்டிருக்குறோம். போட்டு அழகாக டேப் அடித்து நீட்டாக டேக் போட்டு ரெடி பண்ணி வச்சுங்க. இப்போ அப்படியே லைன் போட்டு நம்ம செக் பண்ண வேண்டியதான். அப்படியே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து தோரணம் வந்து ரெடி பண்ணி தரோம். நீங்களே வாங்கி கொடுத்து ரெடி பண்ண சொன்னாலும் சரி, இல்லை நாங்களே ரெடி பண்ணி கொடுத்தாலும் சரி.
டிசைன் வந்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து லைட் போட்டிருக்காங்க, அதனால் கொஞ்சம் டல்லாக தெரியுது. இன்னும் நீங்கள் வந்துட்டு உள்ளே லைட் ஆஃப் பண்ணிவிட்டு போட்டிருந்தாங்கன்னா எங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புனாங்க. இது மாதிரி இப்போ ரெடி பண்ணியாச்சு, போட்டிருக்கேன் பாருங்கள் அப்படின்னு. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி மைக் செட் சம்மந்தப்பட்ட வீடியோ தான் வரும். கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அப்படி தான், கொஞ்சம் சர்க்கிள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் நம்ம அடுத்து அடுத்த வீடியோ வந்து போட முடியும். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம நிறைய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரெடியாக இருக்குது. மைக் செட்டு நண்பர்களுக்கு அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.